ஓகே, நாங்கள் இப்போ வாசலுக்கிட்ட வந்தாச்சு.
என்ன மாதிரி போதா ஒவ்வொரு கிலோ போகுது, 1000 போகுது, 500 போகும்.
500லேருந்து போகுது. ஒரு தங்க ஒரு கிலோ வருமோ? இது வந்து வெள்ளிக்கிழமை வழியாக கூடுதலான நாட்களை வந்து நாங்கள் இந்த சந்தையில் வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கு.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கிறோம். மோட்டர் சைக்கிள் அடிபட்டு அந்த மாதிரி இருக்கிறோம்.
ஏன்னு என்ன நடந்தது? இங்கே முத்தெல்லாம் 220 220 தானே? வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால், நாங்கள் வந்து யாழ்ப்பாணம் திருநெல்வேலி சந்தையில தான் வந்து நிற்கிறோம். இன்றைக்கு வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருநெல்வேலி சந்தையில் வந்து மரக்கறிகள் என்ன விலை போகுது அப்படின்றத தான் நாங்கள் பார்க்க வந்துறாங்க. யாழ்ப்பாணத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய சந்தை அப்படின்னு சொன்னால் 2-3 சந்தை வந்து சொல்லலாம். அதாவது மருதனாமட சந்தை, அது மாதிரி திருநெல்வேலி சந்தை, சுண்ணா சந்தை அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் நாங்கள் இன்றைய பார்க்க வந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருநெல்வேலி சந்தை தான். திருநெல்வேலி சந்தை தான் நாங்கள் வந்து இப்போ எங்கிட்ட இல்லை என்னன்னு சொல்றது, கூடுதலாக வந்து நாங்கள் அதை சொல்லி சொல்லி அதை திருநெல்வேலி சந்தை வந்து ஆக்கி போட்டோம். திருநெல்வேலி தான் உண்மையான பேர், நாங்கள் அதை திருநெல்வேலி சந்தை ஆக்கி போட்டோம். அதுகளோட வெளியல் எப்படி இருக்குது அப்படின்றத தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வா வீடியோக்குள்ளே போவோம். நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்க. புதுசாக நம்ம சேனல் யாராச்சும் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவுக்கு பாருங்க. இங்கே பாருங்க, வாகனங்கள் வந்து எவ்வளோ தூரத்துலேருந்து நிற்குதுன்னு பாருங்க. நாங்கள் சந்தைக்கு கிட்ட வந்து வந்துட்டோம். ஆனால் வாகனங்கள் எவ்வளோ தூரத்துக்கு வந்து நிற்கிது அப்படின்ட்டு பாருங்க. உள்ளே போய் பார்ப்போம் சந்தையில் வந்து என்ன மாதிரி இருக்குது அப்படின்றத. நான் பின்னால் தெரிகிறத பார்த்தீங்கன்னு சொன்னால் திருநெல்வேலி சந்தை, அதாவது திருநெல்வேலி சந்தை எல்லாமே நாங்கள் வாயில் வந்து திருநெல்வேலி திருநெல்வேலின்னு சொல்லி அதை திருநெல்வேலி சந்தை ஆக்கிட்டோம். இப்போ நாங்கள் உள்ளே வந்து போக போகிறோம். என்ன மாதிரி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். என்னோட நண்பரும் வந்து வந்திருக்கிறார், ரஞ்சித் வியூ. ரஞ்சித் vlog, ரஞ்சித் வியூவா ரெண்டு, அதாவது ரெண்டு சேனல் தொடங்க போகிற கிடக்கு உள்ளவோ.
ஏதோ ஒன்று. ஒன்றே வேக காணையில ரெண்டு.
இதில் வந்து ரைட் ரைட். ஓ, நீங்கள் போயிட்டு இப்போ மூட்டையோட வாங்க, எடுப்போம்.
எடுங்க எடுங்க எடுங்க, வடிவா எடுங்க. சரியா? வடிவு இருக்கக்கூடாது, வடிவா எடுங்க.
வடி எல்லாம் வடிவாக எடுத்துருவோம்.
ஓ ஓ,
என்ன விலாப்பழங்கள் என்ன விலை?
என்ன மாதிரி போதா ஒவ்வொரு கிலோ போகுது, 1000 போகுது, 500 போகும்.
500லேருந்து போகுது. இந்த பெரிய விலாப்பழம் எவ்வளோ? இது இந்த பெருசு.
அது போதா 1200.
பெருசுன்றபடியாக நீங்கள் விலையை கூட்டிட்டீங்களோ?
டேஸ்ட்டு கூட பாஸ்.
அப்படியே.
ஓ, பெருசு கொஞ்சம் டேஸ்ட்டு கூட தானே.
எந்த எந்த இடத்துல இருந்து என்ன வந்திருக்கு இந்த விலாப்பழம்?
இது வந்து சாவச்சேரி.
சார்ஜரி விலாப்பழம்டா விலை கூட தானே.
ஓ,
ஐயா வணக்கம் ஐயா. என்ன மாதிரி அண்டை பச்சை மிளகா எல்லாம் கொண்டு வந்திருக்கு, இது என்ன?
பச்சை மிளகா ஐயா பார்க்க வந்தார். இன்னும் விலை சரி வரல, அதான் பார்த்துக்கிட்டு
அப்போ இது இன்னும் எடுக்க இல்லை ஐயா.
இல்லை, இன்னும் எடுக்கல.
எவ்வளோ சொல்லி நம்ம இந்த பச்சை மிளகா சொல்லி இல்லை, கொடுக்க இல்லையா?
மேலே உள்ளது.
மேலே உள்ளதா? அப்போ நீங்கள் பிலாப்பழம் மட்டும்தான் கொண்டு வந்தீங்களா?
இல்லை, கனசாம கொண்டு வர்றது வாழை கூட இல்லை.
கொண்டு வர்றீங்க. அப்போ என்னென்ன கொண்டு வருவீங்க நீங்கள்?
நாங்கள் சந்தையில் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் கொண்டு வரோம்.
எல்லாம் கொண்டு வருவீங்க. கொண்டு
கிடைக்கிறே கொண்டு வரோம். நாங்கள் ஊருக்கு திரிஞ்சு சாமான் எடுக்கிறது
எல்லாம் கொடுத்துட்டீங்களா? அப்போ நீங்கள்
எல்லாம் கூட இது மட்டும் தான் கிடக்கு.
பிலாப்பழம் மட்டும்தான் இருக்கு. ஆனால் பிலாப்பழம் எடுக்கலாம் தான். இப்போ எடுக்கிறேன்னு சொன்னால் இன்னும் குறைச்சி கொடுப்பீங்க போல.
அப்படியும் கொடுக்க மாட்டோம், நாளைக்கு வரும்.
இதை கொண்டு போட்டு நாளை கொண்டு வரேன். நாளைக்கு வேறு பழத்துருந்தானே என்ன?
ஓ, இப்பயே பழுத்தா இருக்குது, நாளைக்கும் பழுத்து பழம் தானே பாஸ்.
ஓகே. அது சரி. வாசம் மட்டும் வெட்டி வச்சு பிரிட்ஜுக்கே வச்சு நாளைக்கும் சாப்பிடலாம் தானே என்ன?
இன்றைக்கும் சாப்பிடலாம், நாளைக்கும் சாப்பிடலாம். ஓ
சரி அண்ணா, நாங்கள் ஒரு உள்ளே இருக்கா போய் பார்த்துட்டு வரோம்.
சரி பாஸ், சரி பாஸ்.
என்ன பேர் என்ன உங்களுக்கு?
ராஜு.
ராஜு. ராஜு என்ன மார்க்கெட்டுக்கு தெரியும்போலாம் கிடக்கா.
அப்படி யாருக்கும் தெரியாதா?
என்ன அப்படி டக்குன்னு சொல்லி விட்டீங்க மாதிரி என்ன கிலோ கணக்கெல்லாம் கொடுக்குறீங்க?
இது கிலோவாக கொடுத்தா எங்களுக்கு லாபம்.
ஆ ஆ
சின்ன பெருசு இருக்கிறபடியா ஒன்றா எல்லாம் போட்டா வேலை வா.
எவ்வளோ கிலோ?
110.
ஒரு தேங்காய் எவ்வளோ வரும் கிட்ட சும்மா?
100 ரூபா.
ஆ,
ஒரு தேங்காய் ஒரு கிலோ வருமா?
ஓ, நுணுக்கு பாரு.
ஆ
அதில் தராசில் வச்சிருந்தேன்.
ஆ ஒரு தேங்காய் நிறுத்து பார்ப்போம் இருக்கா. ஒரு தேங்காய் வச்சு பார்க்க என்ன? இப்போ இந்த தேங்காய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தேங்காய் வந்து ஒரு கிலோவா இருக்கா. நாங்கள் நிறுத்து பார்ப்போம். இங்கே பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக வந்து கீரை வந்து வந்திருக்கு. அண்ணா வணக்கம் அண்ணே. கீரை என்ன விலை அண்ணா இன்றைக்கு? இப்போ கொண்டு வந்துருக்கீங்க?
40 ரூபா, 50 ரூபா.
சாரி, இப்போ வந்தீங்க என்ன? என்ன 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 விலை போகும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
கூடுதலாக வந்துருக்கு.
இனி ஆக்கள் வந்தால் தான் தெரியும் என்ன.
போனால் தான் தெரியும்.
ஓகே அண்ணா, அதை நிறுத்து பார்க்க போகிறோம்.
அண்ணா கீரை வந்துருக்கிறார். ஆனால்
1 200.
ஒரு தேங்காய் வந்து 1 கிலோவும் 200 கிராமும் கிடக்கு.
இந்த தேங்காய் அண்ணா சொன்ன மாதிரி
அந்த மூட்டையா? ஓகே. எங்கே மேலே அண்ணே? மேலே கொண்டு வரீங்க? ஐயோ, நீங்கள் பாவம் நடந்து போ.
அப்படியே மேலே போங்க, அப்படியே மேலே போங்க.
இங்கே வந்து மேலே தான் வந்து சந்தை இருக்குது போல கிடக்கு. நாங்கள் வந்து இப்போ கீழே தான் வந்து நிற்கிறோம். கீழே வந்து இருக்கா பார்த்துட்டு அடுத்த இடமா வந்து நாங்கள் மேலே போவோம். மாம்பழத்தை பாருங்க, இதில் கொட்டி வந்து விற்கணும். மாம்பழங்கள் என்ன விலை அப்படின்னு சொல்லி பார்ப்போம். என்ன விலை என்ன சொல்லி மாம்பழம்? என்ன பேர், என்ன பழமாம் இது? அண்ணா வீடியோ எடுக்கலாமே, யூடியூப்ல போடுறாரு. ஓ, இது மாம்பழம் என்ன என்ன மாம்பழம் இது? ஓ அண்ணன் என்னமோ மரம். அண்ணே இது என்ன பழம் அண்ணே இது? செம்பாட்டான். செம்பாட்டான் எவ்வளோ போகுது?
100 ரூபா
3 பழம் 100 ரூபாவா?
கிலோ 100 ரூபா.
கிலோ ஆமாட்டா சரி, கிலோ 100 ரூபா.
கிலோ
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கிலோ வந்து 100 ரூபாய்க்கு வந்து கொடுக்கணும்.
இது கருத்த குழம்போ? எவ்வளோண்ணா கருத்த குழம்பு? கருத்த குழம்பு கிலோ 250 ரூபாய். கிலோ 250. ஆறா சக்கம். அன்னைக்கு ஒரு எத்தனை பழம் பண்ண வரும் ஒரு கிலோவுக்கு?
ஒரு மூணு குழம்பு.
3 பழம் வரும். 250 ரூபா.
இது பம்பாய்.
பம்பாயா? பம்பாய் பம்பாய் கிலோ எவ்வளோ என்ன இது? இது பம்பாயிலேருந்து வந்தது கிலோ 100 ரூபா. இனிப்பு ஒன்று, இது இனிப்பாக இருக்கு, நல்லா இனிப்பு என்ன?
இங்க இனிக்காட்டி விற்கிறார்.
அது சரி. என்ன மாம்பழம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிலோ 100 ரூபா. நல்ல பழம் போலோடக்கு இந்த பழம் தான் இப்போ போய்க்கொண்டிருக்கு. நாங்களும் போய்க்க தான் வாங்கிட்டு போகணும். வேற கிடக்கோரியில். திருநெல்வேலி சந்தையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே வந்து வாழைக்குலை எல்லாம் வந்து கூறல் வந்து நடக்குது. அதாவது கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து வாழைக்குலை எல்லாம் இருக்கு. என்னன்னு சொன்னால் மேலே தான் வந்து மரக்கறி சந்தை வந்து இருக்கு. இங்கே இருந்து மரக்கறி எல்லாம் வந்து கூடுதலாக மேலே தான் வந்து ஏற்றிக்கிட்டு போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வாழைக்குலை வந்து வந்தோன்ட்டு இருக்கு. நாங்கள் கதைப்போம் என்ன விலை மாதிரி. எம்பி கோணை வந்து சும்மா அடிக்க கிழிக்குது காது. பாருங்க, வாழைக்குலை வந்து வந்தோன்ட்டு இருக்கு. பாப்போம் என்ன விலையை கொடுக்கணும் வந்து பார்ப்போம். பாருங்க வாழைக்குலை இந்த அளவை பாருங்க. நான் நினைக்கிறேன் ஒரு 2.5 அடி 3 அடி வரும் போல இருக்கு வாழைக்குலை. இங்கே எத்தனை வாழைக்குலை என்ன வரும்?
இது ஒரு 400 500 தான்.
400 500 ரூபா வரும். எல்லாம் ஏலத்தில் போகிறது இல்லாட்டிக்கு என்ன மாதிரி வாடிக்கையாளர்கிட்ட தான் போகும்.
இல்லை இல்லை, அது வாடிக்கை வந்துடுது.
ஓகே அண்ணா, ஓகே thank you. ஐயாக்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வாழைக்குள்ள வந்ததுன்ற கணக்குகள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்கன்னா
கப்பல் 200லேருந்து 280 மட்டும் போகும்.
200லேருந்து 280 வரைக்கும் போகுது. ஓகே ஐயா. செவ்வாழை தான் விலை கூட என்ன?
செவ்வாழை 300, 350,
விலை கூடா அதுதான் என்ன செவ்வாழை.
350.
இங்கே என்ன மாதிரி எத்தனை மணிக்கு வந்து சந்தை வந்து ஸ்டார்ட் ஆகும்?
விடிய 5 மணிக்கு துவங்கிடும்.
5 மணிலேருந்து பின்னேரம் எத்தனை மணி வரைக்கும் இருக்கும்?
6, 6:30.
6:30 வரைக்கும் இருக்கும். அது வரைக்கும் மக்கள் வந்து மரக்கறிகள் வாங்கிட்டு இருக்கலாம். ஓகே அண்ணா, நன்றி. வாழைப்பழத்திட்ட வெளியில எல்லாம் பார்த்துட்டு இப்போ நாங்கள் வந்து அடுத்த இடமா வந்து மேலே வந்து போகிறோம். கீழே வந்து மாம்பழங்கள் உணர்ந்து கூறல் நடக்குது. அதே மாதிரி கூடுதலாக வந்து கூறல் போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே வந்து அதாவது வாசலில் வச்சு அதை வந்து கூறி அனுப்பினா நாங்கள் வாசல்லே பார்த்தீங்கன்னு சொன்னால் பலாப்பழம், மாம்பழம், மற்றது வாழைப்பழம், இந்த பல ஐட்டங்கள் வந்து நாங்கள் கீழே வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அடுத்த கட்டமாக வந்து நாங்கள் வந்து இப்போ மேலே போகிறோம். மேலே வந்து எப்படி இருக்குது அப்படின்றது தெரியல. ஆனால் இந்த சந்தை எப்படின்னு சொன்னால் மேல் மாடி கட்டுற மாதிரி தான். மேலேயும் வந்து மரக்கறிகள் வந்து மேலே தான் வச்சு வைக்கணும். நாங்கள் இப்போ அடுத்த கட்டமாக மேலே தான் போகிறோம். பாருங்க, அதெல்லாம் போவோம். ரெண்டு கீழே வந்து படி கட்டி வைக்கணும். இதால் வந்து நாங்கள் ஏறி மேலே போவோம். மேலே போயிட்டு நாங்கள் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு. பாருங்க வெங்காயத்தின் சைஸ் பாருங்க, நல்ல பெரிய வெங்காயம் தான். நான் வந்து நிறுத்தி கொடுத்து இருக்கேன். பார்ப்போம் எவ்வளோ போகுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.
எவ்வளோ நண்டை வெங்காயம்? வெங்காயம் எவ்வளோ இன்றைக்கு? கிலோ வந்து 280 ரூபா. வெங்காயத்தை பாருங்க, நல்ல பெரிய வெங்காயம். நாங்களும் வந்து 1 கிலோ வெங்காயம் வாங்குவோம். ஆனால் எனக்கு 1 கிலோ வெங்காயம் தருவீங்களா? வெங்காயம் வந்து அண்ணன் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக எல்லாமே வெங்காயம் தான். எல்லாம் நல்ல பெரிய வெங்காயம், அந்த சின்ன வெங்காயத்துல நல்ல பெரிய வெங்காயம். எவ்வளோ அண்ணன் வெங்காயம் இன்றைக்கு? இது வந்து 350 ரூபா, அங்கால வந்து 250 ரூபா. இது வந்து பாருங்க, பம்பா வெங்காயத்தின் சின்ன சைஸ் மாதிரி இருக்கு. ஓ, பெருசா தெரியுது. ஐயா, நீங்க வெங்காயம் மட்டும்தானே விற்கிறீங்க?
நாங்கள் வெங்காயம் தான் விற்கிறோம்.
கூடுதலா வெங்காயம் மட்டும்தான். இப்போ இது ஒவ்வொரு என்ன விலைக்கு வச்சிருக்கீங்களா? குறைஞ்சன்னு சொன்னா என்ன விலையிலேருந்து என்ன விலை மட்டும் இருக்கு?
இதுதான் கூட 300.
300 ரூபாயிலேருந்து இது 350.
350, அது 450.
அண்ணேட்ட வந்து 3 விலைக்கு இருக்குது. இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 450. இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 350. பாருங்க வெங்காயத்தின் சைஸை பாருங்க, நல்ல பெரிய வெங்காயம். இது வந்து 300 ரூபா. தேங்காய் என்ன விலைப்படி போகுது அப்படின்னு சொல்லி நாங்கள் கதைப்போம். அண்ணன் வந்து என்ன மாதிரி கீழே எடுத்தோன்னு வந்து மேலே விற்கிறாரு அப்படின்றது கேட்போம். அண்ணன் உங்களோட கதைக்கலாமோ? தேங்காய் எல்லாம் இன்றைக்கு என்ன விலை? இந்த தேங்காய் பார்த்தீங்கன்னு சொன்னால் 90 ரூபா. இந்த தேங்காய் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயாட்ட வந்து 120 ரூபா போகுது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் 80. இந்த தேங்காய் வந்து 80 ரூபா. அது மாதிரி நாங்கள் 90 ரூபா தேங்காய் போய் பார்ப்போம். இங்கால வந்து இருக்கிற தேங்காய் பார்த்தீங்கன்னு சொன்னால் 90 ரூபா.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல பச்சை பசேண்டு அண்ணன் வந்து இலவகை ஐட்டம் தான் வச்சுக்கார். இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதில் வந்து அகத்தி இருக்குது, மற்றது கீரை இருக்குது. அங்கால அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் பொன்னாங்கானி இருக்குது, மற்றது வந்து புதினா வெள்ளாரை வந்து வச்சுக்கார். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு கிழமையில் 2 வாட்டி குறைஞ்சதை நாங்கள் ஒரு வாட்டி என்றாலும் சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்ல ஒரு மூலிகை அப்படின்ட்டு தான் சொல்லலாம். விலைகள் என்ன மாதிரி அப்படின்னு சொல்லி நாங்கள் நடக்கப்போம்.
இதில் வந்து பெரிய கட்டு வந்து அண்ணன் வந்து வச்சுக்கார். இது வந்து 200 ரூபா. அதாவது இதில் 4 கட்டு இருக்கு, என்ன 5 கட்டு இருக்கு. மற்றது நார்மலாக இருக்காது, ஒரு கட்டு 50 ரூபா. ஓகே, அப்படியே இங்கால ஐயா வணக்கம் ஐயா. என்ன மாதிரி இன்றைக்கு நிலப்பாடுகள் என்ன மாதிரி?
வெள்ளிக்கிழமை
மிளகறி கொஞ்சம் பரவாயில்ல போகுமே இன்றைக்கு.
வெள்ளிக்கிழமை
கூடுதலாக வெள்ளிக்கிழமையில வியாபாரம் ஓகே இருக்குமே. உங்கள்ட்ட என்ன மாதிரி கீரைகள் என்ன விலை போகுது இன்றைக்கு?
2 70 80.
கீரை இன்றைக்கு 70 80 போகுது. ஓகே.
நான் வந்து ஒவ்வொரு சந்தையும் போய் வீடியோ எடுக்க போய்க்க வந்து நினைப்பேன், அந்த சந்தையை விட இது கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நினைப்பேன். இப்போ அதை விட மரக்கறிகள் கூட இருக்குது, விலைகள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு நினைப்பேன். இன்றைக்கு அதே மாதிரியே திருநெல்வேலி சந்தைக்கு வந்த அப்புறம் யோசித்தேன், என்னடா அதை விட இது கொஞ்சம் நல்லா இருக்குது, நல்ல பெரிய சந்தையாக கூடுதலான ஆட்களும் பெறுற மாதிரி இருக்குது அப்படின்னு யோசித்தேன்.
அது பாருங்க, நல்ல
நான் முறிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. இது கொஞ்சம் கொஞ்சம் முத்தெல்லாம் 220. 220 தானே? 220. பாவக்காய் எவ்வளோண்ணே? பாவக்காய் வந்து இப்போ கொஞ்சம் விலை கூட தான். ஆனால் இங்கே வந்து 800 ரூபாய்க்கு கிடக்கு. தக்காளி பழம் எவ்வளோ போகுது? 450 கிலோ, 450. ஓகே ஓகே. கரெக்டாக உங்களோட தான் 450 ரூபா. ஒரு இந்த கரெக்ட் வந்து கேட்பேன், தமிழில் கரெக்டோ இங்கே கரெக்டோன்ட்டு கேட்பேன். நல்ல பெரிய கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் இந்த கரெக்ட் இங்கே தமிழ்லையோ இங்கே தேணும் தமிழ்லையா? இந்த இது வந்து தமிழில் கரெக்ட் தான். இது மிளகாய் எவ்வளோ ஆகும்? இது
கரும்புல 750.
சரி மிளகாய் 750 ரூபா. ஆனால் இஞ்சி எவ்வளோ அண்ணே?
இஞ்சி 3300.
இஞ்சின்ற விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிராம் பவுண்ட விலை மாதிரி தான் போய் கொண்டிருக்கு போல. இடத்துல வந்து பழக்கடை வந்துருக்கு. நாங்கள் பழங்கள் இருக்கா, பழங்கள்ன்ற விலையிலும் இருக்கா கேட்கத்தானே வேணும். நாங்கள் கேட்போம். கனகாலத்து பிறகு விளாம்பழம் வந்து பார்த்துருக்கோம். இதில் விளாம்பழம் கிடக்கு, வெளியே இருக்கா கேட்போம். நாங்கள் வந்து ஐயாண்ட கடையில் வந்து இப்போ பழங்கள் இந்த வெளியில் இருக்கா வந்து கேட்போம், என்ன விலை போகுது அப்படின்னு சொல்லியிருக்கா ஐயாவோட கதைப்போம். ஐயா ஒரேஞ்சு என்ன மாதிரி என்ன விலை போகுது இப்போ?
250.
ஒரேஞ்சு ஒரு பழம் 250? ஓகே. மாதுளம்பழம் என்ன விலையா போகுது?
700.
700 ரூபா.
உள்பழம் 500 ரூபா, இஞ்சி 700, பழம் 700.
யாழ்ப்பாணத்து பழம் 500 ரூபா, இந்தியன் பழம் 700 ரூபா. என்ன விளாம்பழம் எவ்வளோ ஐயா?
பழம் 150.
ஒரு பழம் விளாம்பழம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 150. மற்றது இங்கால கருத்த Colombo இருக்குது, அதே மாதிரி பிளாட் இருக்குது. இப்போ கூடுதலாக வந்து என்னென்னு சொல்கிறது, பழங்கள் வந்து நாங்கள் கொஞ்சம் விலை குறைவாக வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஐயா கரும்பு எவ்வளோ ஐயா தடி? 500 ரூபா. ஒரு தடி 500 ரூபாவா? கரும்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு தடி வந்து 500 ரூபா. என்னென்னு சொன்னால் இப்போ அந்த கோயில்கள் வந்து எல்லாம் கொடியேறபடியாக கூடுதலாக வந்து எல்லா பழங்களும் வந்து வச்சு கொண்டு போயிடணும்னு ஆசைப்படுவினோம். அதால் வந்து இப்போ பழங்கள்ட விலையை விட வந்து இந்த கரும்புன்ற விலை வந்து கொஞ்சம் கூடுதலாக வந்து இருக்குது. இங்கே பாருங்க, இந்த தடி வந்து ஒரு தடி 500 ரூபா.
ஒரு பழம். இல்லை, உறைஞ்சில வந்து பெரிய தோடம்பழம் இருக்கு, அதுதான் 200 ரூபா. சின்ன உறைஞ்சு 100 ரூபா. கரும்பு தடி 600 ரூபா, 700 ரூபா. கரும்பு வந்து தண்ணி ஊற்றி வளர்க்குற சாமான். அதுவும் வந்து அந்த ஒவ்வொரு சீசனே அண்டித்தான் வரும். சீசன் இல்லைன்னா அந்த பொருள் வராது. வந்தால் அதுக்குரிய விலைக்குத்தான் தருவானம். அதைத்தான் நாங்களும் வாங்கி விற்கணும். நாங்கள் 500 ரூபா வேணா 600 ரூபா விற்போம், 400 ரூபா வேண்டினா 500 ரூபா விற்போம், 300 ரூபா வேணுன்னா 400 ரூபா விற்போம். அன்னாசி கிலோ 600.
கோயிலுக்கு, கல்யாண வீடுகளுக்கு வாசல்ல கட்டுறது விதவிதமான சாமான்.
இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை என்றபடியாக கூடுதலான ஆட்களை வந்து நாங்கள் சந்தையில் பார்க்கக்கூடிய மாதிரியும் இருக்கு. சந்தையை பாருங்க, கூடுதலாக நான் இவ்வளவு சனம் வந்து இங்கே வந்து வரவினோம்னு நாங்கள் எதிர்பார்க்கல. யாழ்ப்பாணத்துக்குள்ளேயே வந்து பெரிய சந்தை என்று ஒரு 2-3 சந்தை வந்து இருக்குது. அதில் வந்து திருநெல்வேலி சந்தையும் வந்து வரும். அப்படின்னு சொன்னால் அது திருநெல்வேலி சந்தை, மற்றது மருதனாமட சந்தை, மற்ற சுண்ணா சந்தை அப்படின்ட்டு சொல்லிக்கொண்டு போகலாம். எனக்கு தெரிஞ்சதில் வந்து இந்த 3 சந்தையும் வந்து கட்டாயம் சொல்லிவிடும். என்ன யாழ்ப்பாணத்துக்கு வந்து கூடுதலாக எல்லாருமே வந்து வெள்ளிக்கிழமை சொன்னால் மரக்கறி தான் சாப்பிடணும். வெள்ளி செவ்வாய் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நாள் இருக்குது. அந்த நாளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மரக்கறி தான் சாப்பிடணும். மற்றது இந்த வெளியில் நாங்கள் ஒருக்கா அன்னையாக்களோட கதைப்போம். இப்போதான் வந்து பிஸ்னஸ் டைம், நாங்கள் அதை வந்து குழப்பில்லாதானே ஃபஸ்ட்டு அவங்க பிஸ்னஸ் செய்கிறத வந்து நாங்கள் பார்ப்போம். அதுக்கு பிறகு வந்து அவங்க கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டாங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் கதைப்போம்.
அண்ணா கருவேப்பிலை லீட்ஸ் அப்படி ஒரு கட்டை எவ்வளோ அண்ணே?
இது 100 ரூபா கட்டு.
இது 100 ரூபா கட்டு. ஓகே. கருவேப்பிலை தனியாக எவ்வளோ அது போகுது?
எவ்வளோ கேட்குறத கொடுக்கும்.
கேட்குற மாதிரி கொடுக்குறீங்க. ஓகே. அண்ணா கேரட் என்ன விலை அண்ணா? 400.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
சுகமாக இருக்கிறோம். மோட்டர் சைக்கிள் அடிபட்டு அந்த மாதிரி இருக்கிறோம்.
ஏண்ணே என்ன நடந்தது?
நான் போய் கொண்டிருக்க பின்னால் வந்து அடிச்சு விட்டாங்க.
அப்படியே
ஓ, அது பெரிய ஆக்கினேன். 200 அம்மா, 200 கரெக்ட் 200. எவ்வளோ கூட
என்ன 200 ரூபா கிலோ 200.
கரெக்டு 200 200.
எங்க இது? இங்கே யாழ்ப்பாணம் கரெக்டானே?
இங்கே யாழ்ப்பாணம்
ஆ
180 தான், 180.
பச்சை மிளகா 180. மற்றது பூசணிக்காய் எவ்வளோ அண்ணே?
பூசணிக்காய் 150.
150. ஐயா அந்த துபாய் பூசணிக்காய் எவ்வளோ ஐயா போகுது இப்போ?
300 ரூபா விற்கிறோம்.
கிலோ 300 ரூபா.
300 ரூபா.
மற்றது இந்த புடலங்காய் எவ்வளோ அண்ணே இன்றைக்கு?
பிள்ளைங்க 160.
160. மற்றது இந்த ஈர பிளாக்கை வந்து எவ்வளோ ஐயா அது?
இதை பிள்ளைங்க 100 ரூபா.
ஒரு காய் 100 ரூபாண்ணே. ஓகே ஐயா. இன்றைக்கு மற்றது நீங்கள் என்னென்ன மரக்கறியா இங்கே விற்கிறீங்க?
வெண்டைக்காய் 300 ரூபா.
வெண்டிக்காய். வெண்டிக்காய் எவ்வளோ போகுது இப்போ? வெண்டிக்காய் 300 ரூபா. ஓகே. இப்போ சந்தை ஐயா எத்தனை மணிக்கு காலம்பு ஸ்டார்ட் ஆகும்?
4:30 மணி ஸ்டார்ட் ஆகும்.
இப்போ கீழே இல்லை மரக்கறி சந்தையோ இல்லாட்டிக்கு 4:30க்கு ஸ்டார்ட் ஆகும்.
மரக்கறி சந்தை 4 மணிக்கு வந்து சேர்த்து வந்தால் 5 மணிக்கு ஸ்டார்ட் ஆகும் ஃபுல்லாக.
5 மணி ஃபுல்லாக ஸ்டார்ட் ஆகிடும். 5 மணிலேருந்து இரவு எத்தனை மணி வரைக்கும்?
6 மணி வரைக்கும்
6 மணி வரைக்கும் இருக்கும். 6 மணி வரைக்கும் ஆட்கள் வந்துகிட்டே இருப்பாங்க. என்ன
வந்து கொண்டு அப்படி வராது. வேறு ஒவ்வொன்றில் வந்தா வந்து வேற
குறையும்.
இப்போ யாழ்ப்பாணத்துக்குள்ள பெரிய சந்தைண்டா இதான் நினைக்கிறீங்க?
இது திருநெல்வேலி தான்.
திருநெல்வேலி தான்,
திருநெல்வேலியும் மருதனாமடம் ரெண்டும் தான்.
மருதனாமடம். ரெண்டும் தான் பெரிய சந்தை. அண்ணா முருங்கங்காய் என்ன விலை என்ன? கிலோ வந்து 700 800 ரூபா போகுது பாருங்க. நல்ல முருங்கங்காய் வந்து நல்ல பெரிய காய் தான். ஆமாங்க, கொய்யாக்காய் வந்து வச்சிருக்கார் ஐயா. எடுக்க ஐயா கொய்யாக்காய் எவ்வளோ ஐயா? கிலோ கொய்யாக்காய் பார்த்தீங்கன்னு சொன்னால் 300 ரூபா. பெரிய கொய்யாக்காய் தான். ஐயா கருணக்கிழங்கு எவ்வளோ இன்னைக்கு?
170.
கிலோ 170. ஐயாட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் கருணக்கிழங்கு வந்து கிலோ வந்து 170. பூசணிக்காய் எவ்வளோ ஐயா?
160.
160. நீத்துக்காய் எவ்வளோ போகுது?
நீத்துக்காய் 150.
மற்ற நீங்கள் வெண்டிக்காய் எவ்வளோ கொடுத்தீங்க?
வெண்டைக்காய் 300.
வெண்டிக்காய் 300. அப்போ வேறு என்ன மிரக்கிறீங்க கொண்டு வந்தீங்க?
வாழைக்காய் 200.
வாழைக்காய் கிலோ 200. அவ்வளோதானோ? ரைட், நன்றி ஐயா. அப்படியே நாங்கள் வந்து வெத்தலை கடை வந்து மேலே இருக்குது, அதையும் நாங்கள் உயர்க்கா பார்ப்போம். இங்கெல்லாம் வந்து மேலே வந்து வெத்தலை கடை தான். எல்லாம் என்ன விலை என்ன போகுது?
இது 5 ரூபா.
ஒரு வெத்தலை 5 ரூபா. ஓகே. பார்க்கலாம் கிலோவாவோ என்ன மாதிரி என்ன இது?
கிலோ 1100.
கிலோ 1100. வெட்டு பாக்கு. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓமண்ணா இது வந்து அந்த இது மிஷினில்
1100. இது மிஷின் ஜீவல் வெட்டுச்சோல் 1200.
வெட்டு ஜீவல் எவ்வளோண்ணா?
1200.
1200 ரூபா. இல்லை பெரிய வெத்தில வந்து வச்சுக்கார ஐயா. வெத்தில எவ்வளோ கண்டாக்கி? பெரிய பெரிய நல்ல பெரிய எவ்வளோ ஐயா?
6 ரூபா. 6
6 ரூபா. நல்ல பெரிய வெத்தில தான். இந்த வெத்தில எல்லாம் எங்கே இருந்து ஐயா வருது?
Colombo ல இருந்து வருது.
Colombo ல இருந்து வருது.
அங்கே நல்ல மாதிரி விளையுது.
உங்களுக்கு
என்னென்னு காரணம்ண்டா அவங்களுக்கு தண்ணி மேலேயும் கீழேயும் விழும். நாங்கள் இறைக்கிறான் இங்கே இடுக மழை பெய்யும் அங்கே.
ஆ ஓ அந்த மழை தண்ணி இருக்கபடியா வைக்க.
அப்படி இடுக சொப்டாக இருக்குது. எங்களோட தடிப்பாக இருக்குது நம்மளோட.
எங்கண்ட ஒரு வெத்தில இப்போ யாழ்ப்பாண வெத்தில காரம் கூடன்னு சொல்கிறாங்கல்லோ, என்ன காரணம் அதுக்கு?
ஆமாம் ஆமாம். அது அப்படி அதுனா அப்படி வந்துட்டு இவன் எருக்கள் போடுறானே அதில் போடுறபடியா அவங்க அப்படி இல்லை. அவனுக்கு நடுக்க மழை பெய்யும்.
அப்போ இது நாங்கள் எருவெல்லாம் போட்டால் கொஞ்சம் காரமாக தான் வெத்தில வரும். என்ன இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நீங்கள் வெத்தில எடுத்து விற்கிறவங்க உங்களுக்கு லாபமாக நட்டமும்
எல்லாம் ஒன்று தான். இது பாவனை கூட.
எல்லாம் உண்டு.
இதுதான் பாவனை கூட இப்போ யாழ்ப்பாணத்தில்.
அதுக்காண்டி தான் நீங்கள் வெளியில இருந்து எடுக்கிறீங்க.
ஓ வேலை இல்லை, ஜீவியம் போகுது.
இப்போ சிவியம் போகுதானே, சந்தோஷமாக போதும், அது அவ்வளோதான் காணும்.
எல்லாம் போதும், சந்தோஷமா போகும். நல்லா
மற்ற ஐயா இப்போ உங்களுக்கு அங்கே இருந்து வெத்தில வருது தானே, இதில் டேமேஜ் ஒன்றும் பெறாதோ இப்போ?
எல்லாம் பெரும் எல்லாத்தையும் நாங்களும் சமாளிக்க வேணும். எல்லாம் பெரும், நல்லதும் பெரும் கெட்டதும் எல்லாம் நாங்கள் சமாளிக்கணும்.
இல்லை. ஓகே ஐயா, நன்றி.
நிறைய
பாக்கு இது வெட்டு பாக்கு ஐயா, அது என்ன மாதிரி மிஷின் கட்டுன்னு?
அதான்
மிஷின் கட்டை பாருங்கோ. இந்த பாக்கு எவ்வளோ என்ன இது மிஷின் கட்?
இது 1200 ரூபா கிலோ.
1200 ரூபா. அங்கால வெட்டு பாக்கு இருக்குது, நாங்கள் அதை இருக்கா பார்ப்போம். இந்த வெட்டு பாக்கு தான் கூடுதலாக இந்த வெத்தில ஓடுறாக்கள் வந்து இப்போ
வச்சு கொண்டு இருப்பாங்க.
ஆ
இது கரைஞ்சி ஓடும்.
இப்போ கூடுதலாக என்ன வெட்டு பாக்கு வாங்க வேணுமோ இல்லாட்டிக்கு சிவல் பாக்கு வாங்க?
ரெண்டும் வேண்டுவாங்க.
ஆ
அதே சாவச்சேரி பக்கம் கொடியாம பக்கம் எல்லாம் இந்த பாக்கு தான் சாப்பிடும்.
ஆ வெட்டு பாக்கு.
மற்றது யாழ்ப்பாணம்
ஆ மிஷின் பாக்கு யாழ்ப்பாணத்தாக்கெல்லாம் சாப்பிட்றது.
கூட
என்னதுக்காண்டி யாழ்ப்பாணத்தாக்களுக்கு பல்லு இல்லையண்டோ?
அது பல்லுக்கு என்ன நின்று குடிக்கும் கொஞ்சம் வெட்டு பாக்கு.
ஆ வெட்டு பாக்கு ரெண்டு.
வேலை செய்கிறவங்க கமக்காரருக்கெல்லாம் வேலை செய்வாங்க.
ஆ கூடுதலாக வந்து நான் சும்மா பெம்பலுக்கா, அப்புறம் நீங்கள் யாழ்ப்பாணத்துக்கு இப்படி பல்லு இல்லையோன்னு சொல்லி கோவிக்க கூடாது.
இது இது பல்லு இது இது பல்லு நல்லா தான் வேணும்.
ஆ அதான்.
சரி,
அண்ணே வணக்கம் அண்ணே, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கீங்க தானே? என்ன மாதிரி ரெண்டு தேசிக்காயெல்லாம் என்ன விலை போகுது?
700 ரூபா.
100 ரூபா. எவ்வளவு?
700.
700 ரூபா போகுது. அண்ணையை பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ஒரு 10 வருஷத்துக்கு முன்னே அண்ணையை கண்டுறான். இன்றைக்கு அண்ணையை கண்ட உடனே எனக்கு அடையாளம் பிடிச்சிட்டா அண்ணன் என்ன பிடிக்கல. அண்ணா ஊறுகாய் என்ன மாதிரி என்ன விலை போகுது இப்போ?
ஊறுகாய் 150.
அண்ணையிட்ட வந்து ஊறுகாய் தான் ஸ்பெஷல். ஒரு பேக்கெட் 150 ரூபா. பெரிய பேக்கெட்டா?
10 கிலோ.
ஆ ஒரு காட் 150 ரூபா. ஒரு தருவீங்களா? வா விகே ஊறுகாய் நல்ல என்னென்னு சொல்ல அண்ணன் வந்து கனகாலமாக வந்து ஊறுகாய் தான் வந்து செய்கிறேன். நீங்கள் நம்பி வாங்கியிருக்கா சாப்பிட்டு பாருங்க அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. ஓகே ஓகே அண்ணா வாரம்.
புடலங்காண்டைக்கு 160, 170.
160 170. பிலாக்கோட்டை என்ன மாதிரி?
பிளாக்கோட்டையும் அப்படி தான் போகுதுங்க. 160, 150.
160 180 தான், அவ்வளோதான்.
ஓ,
நீங்கள் என்னென்ன மிளகறி கொண்டு வந்து விற்கிறீங்க?
இங்கே நாங்கள் இப்போ வரத்து குறைவுங்க.
ஓ
அதனால உள்ளுக்கு தான் நாங்கள் இப்போ சாமான் எடுத்து விற்கிறோம் கூடுதலாக.
ஆ இங்கே வர்ற சந்தையிலே எடுத்து விற்கிறீங்க.
ஓ ஓ, வர்ற சாமானை உள்ளுக்கு தான் பொறுக்கி எடுத்து தான் விற்கிறோம்.
ஆ சரி நன்றி.
ஓகே, நன்றி.
அண்ணா இது போஞ்சி தானே?
ஆ கோயிலுக்கு.
ஓ அண்ணையிட்ட வந்து போஞ்சி வந்திருக்கு. நாங்கள் என்ன விலைன்னு கேட்போம். மற்றது அதே மாதிரி இங்கால வெங்காயப்பூ வந்துருக்கு. இதெல்லாம் ஒரு சீசனுக்கு தான் கிடைக்கும். இப்போ நல்ல சீசன்ன்றபடியாக அவங்களுக்கு வெங்காயப்பூ கிடைக்குது. நாங்கள் அண்ணையிட்ட கதைப்போம் என்ன விலைன்னு சொல்லி.
வணக்கம். கேபு 400 ரூபா கிலோ. 4 5 கிலோ 800 ரூபா. ஆமாம், 160 ரூபா கிலோ.
வீட்டோட வந்து மரக்கறி கடைகள் அப்படியே வச்சிருக்கோம். அவையும் வந்து இங்கே வந்து மரக்கறிகள் வந்து எடுத்து விற்கணும். அப்படி எடுத்து விற்கிறது வந்து அவைக்கு வந்து ஒரு நியாயமான ரேட்டுக்கு வந்து அவையும் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ சின்ன கடையில் இருந்தாலும் ஒரு நியாயமான விலைக்கு வந்து அவை இங்கே வந்து எடுத்து கொண்டு வச்சணும்னு சொன்னால் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, நாங்களும் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தாச்சு. நாங்கள் இப்போ கீழே இருக்கா போகிறோம். கீழே என்ன மாதிரி என்னென்ன கடைகள் இருக்குது அப்படின்ட்டு பார்த்துட்டு நாங்கள் வந்து வலிக்கிடுவோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே வந்து வாகன பார்க்கிங் எல்லாம் இங்கே தான் வந்து வாகனங்கள் எல்லாரும் முடியணும்.
அது அப்படியே இங்கால வந்து பலசரக்கு கடைகள் வந்து இருக்கு. இப்போ நீங்கள் இங்கே மரக்கறி சந்தைக்கண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் மற்ற அரிசி அதுகளெல்லாம் வந்து வாங்கிட்டு போகலாம். அரிசி அதுகளெல்லாம் வந்து வாங்கிட்டு போகலாம். ஸ்டோர் தான் கிடக்கு. கருவாட்டு கடை வந்துருக்கு. கருவாடுகள் வந்து என்ன விலை அப்படின்னு சொல்லி நாங்கள் ஐயாவோட இருக்கா கதைப்போம். இது சூடுன்னு தான் நினைக்கிறேன். ஐயா அந்த சூட கருவாடை எவ்வளோ ஐயா? அது கிலோ சூட கருவாடை பார்த்தீங்கன்னு சொன்னால் 1000. பெரிய நெத்தோலி வந்திருக்கு. நல்ல பெரிய நெத்தோலி தான். எவ்வளோ நெத்தோலி? நெத்தோலி பார்த்தீங்கன்னு சொன்னால் கிலோ வந்து 1200 ரூபா. இது சூறை கிலோ 1000. சூறை கிலோ சூறை 1000. இந்த கருவாட்டு இருக்க நாங்கள் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மண் சட்டி, மற்றது கத்தி, உரல் அப்படியான ஐட்டம் வந்து, அதாவது மேலே அந்த மரக்கறி சந்தை கீழே வந்து இப்படியான இதில் வந்து விற்று கொண்டிருக்கோம். அது மெயினாக அந்த இந்த உரல் இருக்கா கேட்போம். அக்கா அந்த இடிய பொருள் எவ்வளோ அக்கா? அது 3500. இந்த இடிய பொருள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 3500 ரூபா. மற்றது நாங்கள் இந்த உரல் எவ்வளோ ஐயா அக்கா? பெருசு எவ்வளவு? 1900. இந்த பெருசு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1900. மற்றது சின்ன எவ்வளோ அக்கா? 1200 ரூபா.
பெரிய வாகனங்கள்லேருந்து வந்து மரக்கறிகள் வந்து இங்கே வந்து கொண்டு இருக்குது. என்ன வருது அப்படின்ட்டு பார்த்தா உருளைக்கிழங்கு தான் வந்து கொண்டு இருக்குது.
ஓகே, நாங்கள் வந்து இப்போ மரக்கறி கடையெல்லாம் வந்து சுற்றி பார்த்துட்டு வந்து இன்னும் ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இதுவும் வந்து மரக்கறி சந்தை தான். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து மரக்கறி சந்தை ஒன்றும் இல்லை. நாங்கள் வந்து இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சு கொள்ள போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாங்க. உங்களோட ஆதரவு வந்து தாங்க. நாங்கள் இன்னும் ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கலாம். Thank you.